தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நம்மிடையே மதுரை மாவட்டம் அழகர் கோயில் கிடாரிப்பட்டி லதா மாதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கணினி பயன்பாட்டு அறிவியல் பாடப்பிரிவில் முதலாம் ஆண்டு பயிலும் மாணவி க நித்யா அவர்கள் பலரால் அறியப்படாத முதல் விடுதலை போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோன் பற்றி நம்மிடையே உரையாற்றுகிறார். கேட்டு பயன்பெறுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் உரையாற்ற வேண்டுமா? என்னோடு வாருங்கள், தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
கல்லில் ஒளி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்து சுவையாகி மெல்லியலால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவை கூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னையும் சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தாய் எடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடனம் பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். நாங்க உரைய விட்டு வாளெடுத்தா ரத்த ருசி காட்டி வைக்கும் வழக்கம் தமிழனின் வழக்கமடா. சோறு போடும் வம்சம் இது, எதிரிகள் யாரும் வந்தால் கூறு போடும் வம்சம் இது. வீரனின் தலை விண்ணை நோக்கும், வீரனின் பார்வை எதிரியை தாக்கும், வீரனின் வித்தை வெற்றியை சேர்க்கும், வீரனின் வாள் பல கோட்டைகளையே தகர்க்கும். ஆம், கட்டாலங்குளம் கண்டெடுத்த வீரனே, கும்பினி படையை கும்பிட வைத்த சூரனே, இவரை பார்த்துதான் வீரம் இதுவென விண்ணுலகமும் வியந்து போனது. ஆம், அவர்தான் நம் முப்பாட்டன் மாவீரன் அழகுமுத்து கோனார். மன்னிப்பு கேட்டால் உயிர் பிச்சை, வரி கொடுத்தால் உயிர் மிஞ்சும் என்று கும்பினியப்படை கூறிய போது தாய்நாட்டின் மானத்திற்காக மரணத்தையும் முத்தமிட்டு வரவேற்பேன் என்று சொன்னிய வீரத் தமிழனின் கர்ஜனை கும்பினி படையை கொலை நடுங்கச் செய்தது. அவர் கைகளில் விலங்குகள் பூட்டப்பட்டது, துப்பாக்கியில் தோட்டாக்கள் பூட்டப்பட்டது, பீரங்கியில் குண்டுகள் பூட்டப்பட்டன. பீரங்கியின் குண்டுகள் அவர் நெஞ்சை பிளந்தது. சிந்திய செங்குருதி செம்மண்ணை அடையவில்லை. ஏன்? அவர் வீரர். வீரனின் வியர்வையும் விண்ணை நோக்கித்தான் செல்லுமே தவிர மண்ணை சென்று அடையாது.
என் துணிவு உன் மனமுறுத்தும் என்றால் என் வீரம் உன்னை பயமுறுத்தும் என்று கும்பினி படையை கொலை நடுங்கச் செய்தவர் நம் முப்பாட்டன் மாவீரன் அழகுமுத்து கோனார். யாரை கேட்கிறாய் பிறை, எதற்கு கேட்கிறாய் வரி? வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவளையில் நிறைய கண்டாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் என்குலப் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லது மாமனா மச்சானா மானங்கெட்டவனே, யாரை கேட்கிறாய் பிறை, எதற்கு கேட்கிறாய் வரி? போரடித்து நெற்குவிக்கும் மேலை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கியரின் தலைகளையும் நெற்கதிர்களாய் குவித்துவிடும் ஜாக்கிரதை என்று எச்சரித்த கட்டபொம்மனுக்கு ஆதரவாக வீர அழகுமுத்துக்கோனின் மகன் குமரையா அழகுமுத்துக்கோன் போரிட்டு அவரும் வீரமரணம் அடைந்தார். இப்படி ஓர் வம்சமே வரலாறு படைத்து விட்டது. இவர்களெல்லாம் கஷ்டப்பட்டு உயிரை தந்து வாங்கி தந்த அந்த சுதந்திரத்தினை நாம் பத்திரமாக பாதுகாத்து நடத்த வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.